அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, பால் ஆரோக்கியமானதா அல்லது ஆரோக்கியம் இல்லாததா, இது எதை பேஸ் பண்ணி இந்த காணொலினா வந்து New England Journal of Medicine, அந்த மெடிசனில் வந்து ரிவ்யூ ஆர்டிகிள் 20 2020 வெளியானதை பேஸ் பண்ணி இந்த காணொலியை பண்ணியிருக்கோம். New England Journal of Medicine வந்து நம்பர் 1 ஜேர்னல் இன் மெடிசின், அதாவது நம்பர் 1 வாராந்திர பத்திரிகை மெடிசன்லன்னு வச்சுக்கோங்க. சரி, பாலினோட ஊட்டச்சத்து பண்புகளை நம்பர் 1 வந்து பார்ப்போம். பாலுன்றது வந்து பாலூட்டிகளுக்கு, மேமல்ஸ்க்கு வந்து ஊட்டமளிக்கக்கூடிய ஒரு உயிரியல் திரவம். அதுக்கு முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. ஆனால் வயசு, மரபணு, ஜெனட்டிக்ஸ், ஒட்டுமொத்த உணவு முறையை பொறுத்து அது மனித ஆரோக்கியத்தை பாதிக்குமா அல்லது அதில் உள்ள ஹார்மோன்கள் மற்றும் அதர் உயிரியல் சேர்மங்கள் வந்து நமக்கு வந்து தீமை விளைவிக்குமான்றது வந்து நமக்கு இதை பார்க்க போகிறோம். நம்பர் 1 வந்து முதல்ல பாலில் உள்ள ஊட்டச்சத்துக்களை பற்றி பார்ப்போம். 5 முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. ஒன்று வந்து புரதம். பாலில் வந்து உயர்தரமையான முழுமையான புரதம் இருக்கிறது. அதுக்கு பேர் வந்து கேசின், இல்லைன்னா வந்து வே, கேசின் மற்றும் வே புரோட்டீன் பேர். அப்புறம் பாலில் வந்து தசை வளர்ச்சி தூண்டும் பிரான்ச் செயின் அமினோ ஆசிட்னு சொல்லுவாங்க. அதை தமிழ் படுத்தணும்னா கிளை தொடர் அமினோ அமிலங்கள், லியூசின், ஐசோலியூசின், வேலின் இருக்கு. புரோட்டீன் புரதத்தை பொறுத்த மட்டும் வந்து நல்ல உயர்தரமான புரதத்தை கொடுக்கிறது. ரெண்டாவது வந்து கால்சியம். பாலில் வந்து கால்சியம் இருக்கு, அது எலும்புகளுக்கு முக்கியமானது. ஆனால் கால்சியம் உடலுக்கு வர்றதுக்கு, உறிஞ்சுதல் நடத்துறதுக்கு வந்து வைட்டமின் டி வேணும். வைட்டமின் டி இல்லைன்னா பாலில் எவ்வளோதான் கால்சியம் இருந்தாலும் உடலுக்கு வந்து சேராது. மூணாவது வைட்டமின் டி ஃபோர்டிஃபிகேஷன். அப்படின்னா வந்து இங்கே உள்ள மில்க் எல்லாம், அமெரிக்காவில் உள்ள மில்க் எல்லாமே வந்து வைட்டமின் டி ஃபோர்டிஃபைட். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து வைட்டமின் டி அதிலே போட்டிருப்பாங்க. அதனால வந்து பாலில் உள்ள கால்சியம் உடலுக்கு வந்து சேர்ந்து விடும். வைட்டமின் டி இல்லை என்றால் பாலில் எவ்வளோதான் கால்சியம் இருந்தாலும் உடலுக்கு வராது. ஸோ இங்கே உள்ள வைட்டமின் டி இருக்கிறதுனால வந்து கால்சியம் அப்சார்ப் ஆயிடும். அந்த வைட்டமின் டி வந்து ஒன்று வந்து கால்சியத்தை வந்து அப்சார்ப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று வந்து அதுக்கு வந்து இம்யூன் ஃபங்க்ஷன் உண்டு, நோய் எதிர்ப்பு தன்மையையும் அது கொடுக்கும். நாலாவது வந்து பொட்டாசியம். பாலில் வந்து பொட்டாசியம் இருக்குது, அது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. அஞ்சாவது என்ன இருக்குன்னா வந்து பாலில் வந்து கொழுப்புகள் அதிகம் இருக்குது. இன்ஃபேக்ட் பாலில் வந்து 65% இருப்பது கொழுப்பு. அது இதயத்தை பாதிக்கலாம். அதை பற்றி பேசுவோம். சரி, பாலில் உள்ள குறைகள் என்ன? ஒரு 3 குறைகளை பற்றி பேச போகிறோம். ஒன்று வந்து ஹார்மோன்ஸ். ஹார்மோனில் வந்து 3 வகை பாலில் உள்ளது. IGF-1, insulin like growth factor 1. Sorry, அதுக்கு தமிழ் பதம் கிடையாது, அதனால் இங்கிலீஷ் உள்ளது அப்படியே சொல்லிடுறேன். அடுத்து வந்து ஈஸ்ட்ரஜன், மூணாவது வந்து ப்ரொஜெஸ்டிரோன். எல்லாமே வந்து இங்கிலீஷ் மாதிரியே தான் இருக்கும். அதெல்லாம் வந்து அறிவியல் சொற்கள்னால அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே வந்து பாலில் இருக்குது. இப்போது இந்த பால் கறக்கிற கறவை மாடுகள் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்க குரோத் ஹார்மோன் கொடுத்து குழந்தை அந்த மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். ஒன்று வந்து நிறைய இறை கொடுப்பாங்க, இன்னொன்று வந்து ஹார்மோன் கொடுப்பாங்க. அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து பாலில் வந்து வரும். அது உடலுக்கு நல்லது அல்ல. ரெண்டாவது லாக்டோஸ். பாலில் உள்ள சர்க்கரைக்கு பேர் லாக்டோஸ்ன்னு பேர். இந்த லாக்டோஸ் அது செரிக்கிறதுக்கான என்சைம் வந்து நம்ம குடல்ல உண்டு. அது பேர் லாக்டேஸ்ன்னு பேர். பல பெரியவர்கள் அந்த என்ன ஆகும்னா வந்து அந்த லாக்டேஸ் என்சைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போயிடும். இன்ஃபேக்ட் 65% பெரியவங்களுக்கு வந்து அந்த லாக்டேஸ் என்சைம் இருக்காது. அதனால என்ன பண்ணுன்னா அந்த ஜீரணிக்கிற திறனை வந்து அவங்களுக்கு இழத்துறாங்க. மூணாவது வந்து ஆன்டிபயாட்டிக்ஸ், பூச்சிக்கொல்லிகள். இந்த மாடுங்க வந்து வெளியில் வந்து மேயும் போது வந்து இந்த பூச்சிக்கொல்லிகள் அதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, நிலங்களுக்கோ மற்றதுக்கோ, அது எல்லாமே வந்து பாலில் வந்து கலந்துருக்கும். அது நம்மை பாதிக்கும். அடுத்த பாயிண்ட் நம்ம இதில் பேச போகிறது வந்து ஆர்கானிக் மில்க், கன்வென்ஷனல் மில்க். அப்படின்னா என்ன வந்து இப்போ வந்து பால் பண்ணைகள்லாம் நடத்துகிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நிறைய இறை போட்டு நிறைய ஹார்மோன் கொடுத்து அப்போ தான் பால் நிறையா வரும்ன்ட்டு அது பண்ணுவாங்க. அது பேர் கன்வென்ஷனல் மில்க், வழக்கமான பால். இன்னொன்று வந்து ஆர்கானிக், அது எல்லாமே போடாமல் புல் மேய வைக்கிறது, வீட்டில் கிராமப்புறங்களோட மாட்டுகளில் வர்ற மில்க்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான கிராமப்புறத்தில் எதுவுமே ஹார்மோன் எதுவும் சேர்க்காம வர்ற பாலில் வந்து இந்த நிறைய ஹார்மோன்ஸ் ஆன்டிபயாட்டிக்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஒமேகா 3 அப்படின்ற கொழுப்பும் அதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணோம்னா வந்து இந்த கிராமத்தில் வாங்குற வர்ற மாடுகளில் உள்ள பால் வந்து பெட்டர். அந்த பால் பண்ணைகள்லேருந்து, அதாவது பெரிய பண்ணைகள்லேருந்து வாங்குற பாலை விட அது வந்து மேன்மையானது. அப்புறம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் என்னென்னா, பால் வந்து எலும்பு முறிவுகளை தடுக்கிறதா? நமக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்காங்க, பால் வந்து வலுவான எலும்புகளை உருவாக்குகிறது அப்படின்னு ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு அறிவியல் ஆதாரம் இருக்கா அப்படின்னா வந்து அது வந்து கொஸ்டின், அது கேள்விக்குரியது. ஆராய்ச்சி என்னதான் சொல்லுது? அதிக பால் உட்கொள்ளும் நாடுகள் அமெரிக்கா, ஸ்வீடன், அதையும் குறைந்த பால் உட்கொள்ளும் நாடுகள் ஜப்பான், பெரு, அதெல்லாம் கம்பேர் பண்ணோம்னா இந்த இடுப்பு எலும்பு முறிவு வந்து அதிகம் அமெரிக்காவிலையும் ஸ்வீடன்லையும். ஜப்பான்லையும் பெருவிலையும் வந்து இடுப்பு எலும்பு முறிவு தான் வந்து கம்மி. ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து நிறைய ஆராய்ச்சி வந்து 2-3 வாரத்தில் பண்ணுறது, பால் குடிச்சிட்டு கால்சியம் ரைஸ் அதிகமாகதா இல்லையா அப்படின்றத பார்க்குறது. அதனால வந்து நீண்ட கால விளைவுகள் என்ன அப்படின்றது நமக்கு தெரியாமல் போச்சு. மூணாவது பாயிண்ட் வந்து பால் குடிச்சதுனால வந்து போனோட அடர்த்தி அதிகமாகுமா, போன்ஸ் டென்சிட்டி அதிகமாகனா நடக்கும். அது எல்லாமே தற்காலிகமானவை. ஆனால் ஒரு பாசிட்டிவ் ஒன்று இருக்கு. பால் நிறையா குடிச்சிங்கன்னா வந்து நீங்கள் டாலாக வளர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அதில் insulin like growth factor IGF-1 இருக்குன்றீங்கன்னா, IGF-1 இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதனால வந்து நீங்கள் டாலாக வளர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஆனால் உயரம் வளர்ந்தீங்கன்னா எலும்பு முறிவு அதிகமாக நடக்கும். எப்போ நடக்கும்? வயசான காலங்களில். சரி, அப்படின்னா எலும்பு ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாப்பது? ஒன்று வந்து உடற்பயிற்சி.
வாக்கிங், நடக்கிறது. அப்புறம் வந்து வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ், டம்பல் தூக்குறது அந்த மாதிரி. ரெண்டாவது வந்து வைட்டமின் டி எடுத்துக்கிறது. வைட்டமின் டி சூரிய ஒளியில் இருக்கும், இல்லைன்னா சப்ளிமெண்ட்ஸ், கூடுதல் ஊட்டச்சத்து எடுத்துக்கலாம். மூணாவது வந்து கால்சியம். கால்சியம் எதுல இருக்குது? கீரை வகைகள், பாதாம், டோஃபு, இல்லைன்னா ஃபோர்ட்டிஃபைடு பிளான்ட் மில்க். எல்லா மில்க்லையுமே கால்சியம் இருக்குது. அந்த கால்சியம் உடம்பு போகிறதுக்கு நீங்கள் வைட்டமின் டி கொடுத்தா தான் உள்ளே வரும். அதனால வந்து பிளான்ட் மில்க் ஃபோர்ட்டிஃபைடாக இருந்ததுன்னா, வைட்டமின் டி வச்சு ஃபோர்ட்டிஃபைடாக இருந்ததுன்னா அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பாயிண்ட் வந்து பால் எடையை குறைக்க உதவுமா? சில பேர் நினைக்கிறாங்க வந்து பால் குடிக்கிறதுனால எனக்கு எடை குறைப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு. ஆனால் இருக்கிற ஆதாரம் வந்து கன்வின்சிங்காக கிடையாது. சரி, ஆய்வில் என்னென்ன தான் சொல்கிறாங்க, பால் குடிக்கிறதுனால எடை குறைவதில்லை, பெரியவர்களையும் குறைவதில்லை, சின்னவர்களையும் குழந்தைகளையும் குறைவதில்லை. அப்புறம் முழுமையான பால், லோ ஃபேட் பால் ரெண்டு வகையான இருக்கு. சில பேருக்கு வந்து லோ ஃபேட் பால் கொடுக்கறதுனால, அந்த குறைந்த கொழுப்பு உள்ள பால் கொடுக்கறதுனால நன்மைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா வந்து ஹோல் மில்க் குறைந்த கொழுப்பு உள்ள பாலை விட அது சிறந்ததாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். ஆனால் பாலாக கொடுக்கறத காட்டிலும் தயிராவோ அந்த மாதிரி தயிராவோ மோராவோ கொடுத்தீங்கன்னா அது மிக சிறந்தது. இது பாலை காட்டிலும் வந்து தயிரும் மோரும் சிறந்தது. சரி, பாலோட இஃபெக்ட் என்ன பல நோய்களில்? அதுக்கு எஃபெக்ட் இருக்கா இல்லையா? ஒன்று இதய நோய். நான் முன்னமே சொன்ன மாதிரி பாலில் வந்து நிறைய கொழுப்பு இருக்குது. என்னென்ன கொழுப்பு? LDL cholesterol. கொழுப்பில் வந்து ரெண்டு வகை, LDL cholesterol, HDL cholesterol. HDL cholesterol வந்து நன்மை பயக்கிறது, LDL cholesterol வந்து தீங்கு விளைவிக்கிறது. அதனால வந்து இதய நோய்க்கு பால் வந்து நன்மை பயக்காது, தீமை பயக்கலாம். அப்புறம் வந்து தயிர், பாலாடை கட்டி அந்த மாதிரியான ஒரு பால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். ரெண்டாவது வந்து நீரிழிவு நோய். பால் நீரிழிவை தடுப்பது இல்லை. புளித்த பால் போய் சாப்பிடலாம், முன்னாடியே சொன்ன மாதிரி தயிர், மோர்.
அது ஏன்னா வந்து அது சில நுண்ணுயிரியல் வச்சிருக்கும். அதில் வந்து புளிக்கிற காரணமே வந்து அது வந்து குடலுக்குள்ளே போகிறதுனால வந்து அது கட் ஹெல்த், இந்த குடல் ஆரோக்கியத்தை வந்து சரியாக, அந்த குடல் ஆரோக்கியம் இருதய ஆரோக்கியத்துக்கும் நல்லது. பால் குடிக்கிறதுனால புற்றுநோய் வருமா? Important point. நிறைய பால் குடிக்கிறவங்கள வந்து புராஸ்டேட் புற்றுநோய் அதிகம் வரும். சரி, பாலுக்கும் மார்பக புற்றுநோய்க்கும் எதுவும் தொடர்பு இருக்கா அப்படின்னா தெளிவான தொடர்பு இல்லை. பெருங்குடல் புற்றுநோய் வந்து பால் குடிக்கிறதுனால அபாயம் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. டெஃபினட்டா ப்ராஸ்டேட் புற்றுநோய் வந்து அதிகம் பால் குடிப்பவர்களே. அப்புறம் வந்து பால் ஒவ்வாமை, இன்டாலரன்ஸ், இல்லைன்னா லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் வந்து லாக்டோஸ் சகிப்பின்மை, அது வந்து 2லேருந்து 4% குழந்தைங்களை வந்து பாதிக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சரியாகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஆனால் வயதானவர்களில் 65% பெரியவர்களுக்கு வந்து பால் சர்க்கரையை ஜீரணிக்க முடியாது. அதனால அவங்களுக்கு என்ன வரும்னா ப்ளோட்டிங், இந்த வயிறு வந்து சவுண்ட் கொடுக்கறது, நிறைய காற்று போகிறது, செரிக்காமல் இருக்கிறது, அதுக்கெல்லாம் சான்சஸ் அதிகம் உண்டு. சரி, அதை எப்படி தான் சரி பண்ணுறது? லாக்டோஸ் இல்லாத பால், புளித்த பால், தயிர், மோர், இல்லைன்னா வந்து தாவர பால் like almond milk, soy milk, oat milk, பாதாம் பால், ஓட் இது பால், அந்த மாதிரி சாப்பிட்றது நல்லது. எந்த பால் சாப்பிட்டாலும் அது ஃபோர்ட்டிஃபைடாக என்னன்னு பார்த்து, ஃபோர்ட்டிஃபைட்னா வைட்டமின் டி அதில் இருக்கா இல்லையா. இன்னொன்று இம்பார்ட்டன்ட் என்னென்னா வந்து இந்த மாதிரி தாவர பால் சாப்பிட்றதுலையும் வந்து எக்ஸ்ட்ரா சர்க்கரை எதுவும் போடுறாங்களா, வேறு எதுவும் ப்ரிசர்வேட்டிவ் போடுறாங்களா, அதையும் வந்து பார்த்துக்குங்க. இல்லைன்னா வந்து கொஞ்சம் பயன் இருக்கிறதையும் வந்து அந்த எக்ஸ்ட்ரா சர்க்கரை, எக்ஸ்ட்ரா ப்ரிசர்வேட்டிவ் போடுறது வந்து கெடுத்துரும். சரி, பால்னால சுற்றுச்சூழல் எதுவும் பாதிக்கப்படுகிறதா? ஆமாம். ஒன்று வந்து பால் பண்ணைகள். பால் பண்ணைகள் வந்து சுற்றுச்சூழல் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஒரு மாட்டு வளர்க்குறதுக்கு வந்து நிறையா தண்ணி தேவைப்படுகிறது, நிறையா இறை தேவைப்படுகிறது, அப்புறம் பெரிய ஏரியா வச்சுக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால தாவர அடிப்படையிலான மாற்றுகள் வந்து ரொம்பவும் சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கும். சரி, கடைசி என்ன, குழந்தைங்களுக்கு வந்து நாளொன்றுக்கு பால் கொடுங்க, 2 கப் வரைக்கும். பெரியவர்களுக்கு வந்து 0லேருந்து 2 கப் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நல்லது என்னதுன்னா வந்து சோயா பால், பாதாம் பால், ஓட்ஸ் பால் அது மாதிரி எடுத்துக்கிறது வந்து இன்னுமே நல்லது. ஆனால் அந்த மாதிரியான பிளான்ட் பேஸ்ட் மில்க், அதாவது தாவர பால் சாப்பிடும்போது அதில் வந்து எக்ஸ்ட்ரா சர்க்கரை போட்டிருக்காங்களா, இல்லைன்னா வந்து அதோட எக்ஸ்ட்ரா ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருக்காங்களான்னு பார்த்து. முக்கியமான பாயிண்ட்டு கடைசியாக, பால் ஆரோக்கியத்திற்கு கட்டாயமாக தேவையானது அல்ல. சமச்சீர் உணவு முறை தான் நல்ல நன்மைகளை வழங்க முடியும். இதுக்கு முன்னாடி காஃபி, கேஃபீன், ஹெல்த் அப்படின்ட்டு காஃபி நல்லதா கெட்டதான்னு ஒரு காணொலி போட்டிருக்கோம். அதுலையும் கடைசியில் சொல்லியிருப்போம், காஃபி சாப்பிடும்போது அதில் பால் போட்டு சாப்பிடாதீங்க. ஏன்னா வந்து இந்த காஃபினால வர்ற பயன்களை வந்து இந்த பால் சேர்க்கறதுனால உங்களுக்கு கம்மியாயிரும். அந்த காஃபி சாப்பிடும்போது சர்க்கரையை போடாதீங்க. அந்த காஃபினால உள்ள பயன்கள் நீங்கள் சர்க்கரை போடுறதுனால இல்லாமல் போயிடும். ஸோ அது ரொம்ப முக்கியமானது. அதோட அதிகமாக பண்ணுறதுனால வந்து நமக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடாது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு வருகிறது. உங்களை அடுத்த காணொலியில் மீண்டும் காண்போம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் கொடுங்க. இது என்னோட சொந்த ஒப்பீனியன் கிடையாது. இந்த நியூ இங்கிலாந்து ஜேர்னல் ஆஃப் மெடிசனில் வெளியான கட்டுரையை பேஸ் பண்ணி எழுதப்பட்ட ஒரு காணொளி. நன்றி, வணக்கம்.